வாராகி அம்மா கோயில் நாராயணி நகரில் இருக்குது. இது வந்து கும்பாபிஷேகம் வந்து
செப்டம்பர் 8
செப்டம்பர் 8 அன்னைக்கு கும்பாபிஷேகம் இருக்குது. இது
விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்த நாள். விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்த நாள்.
விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்த நாள்ன்றாங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க நம்ம அற்புத ஆலய நேயர்கள் வந்து பொருளாதார உதவியோ இல்லை அரிசி எதுவும் அந்த ஹோமத்துக்கு வேண்டிய ஜாமானோ வாங்கி கொடுத்தோம்னா புண்ணியங்கள் கிடைக்குன்றதுக்காக தான் இந்த வீடியோவை எடுக்கிறோம்.
இத்தோட இந்த சன்னிதானத்தில் 100 கைகளுடன் கார்த்திய வீரியார்ஜுனர் இல்லை உலகத்தில் வேறு எங்கேயும் கிடையாது.
இல்லை, உங்களை பேட்டி எடுப்பாங்க சார் இப்போ.
100 கைகளோடு இருக்கக்கூடிய கார்த்திய வீரியார்ஜுனர் இருக்குது. அந்த கார்த்திய வீரியார்ஜுனர் இழந்த பொருள்களை அடைதல், காசு பணம், மதிப்பு மரியாதை, கௌரவம், வாழ்ந்து நொடிச்சவங்க, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு பெருமாள் அம்சம் 100 கை உடைய கார்த்திய வீரியார்ஜுனர் போட்டிருக்கோம். இந்த சாமிகளெல்லாம் கீழே கும்பாபிஷேகம் செப்டம்பர் 8 விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்த நாள் இருக்குது. பக்த கொடிகள் கலந்து கொண்டு குருவருளும் இறையருளும் பெற பிரார்த்திக்கிறோம். தங்களால் ஆன முடிந்தவரை பொருளாதார உதவிகளை செய்து திருப்பணிகளுக்கு உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இது வந்து கட்டாயம் இல்லை, அவங்கவுங்க இஷ்டப்படி செய்கிறது செய்யும். நன்றி, நமஸ்காரம். நமக்கு என்ன தர்மம் விதிக்கப்பட்டிருக்கோ, என்ன நியாயம் விதிக்கப்பட்டிருக்கோ அது கிட்டத்தட்ட 100% கிடைக்கும். உலகத்தில் வேறு எங்கேயும் 100 கையோட அங்கே 13 வருஷம் முடிச்சுட்டு இங்கே 2 வருஷம் 15 வருஷம் ஆச்சு.
நம்பர்
ஹரிகிருஷ்ண ஷியாம்லா வராகி ரெண்டாம் ஆண்டு ஆஷாட நவராத்திரி விழா 96 நாராயண நகர் கும்பகோணம்.
822 0 153
செல் நம்பர் 8 22 01 53 104 5 7 வெள்ளி மாலை 4 மணிக்கு விரத மாலை அணிவித்தல்.
104
அமாவாசை ஹோமம் 6 மணிக்கு. எல்லா திருவிழாவும் மாலை 6:30 மணிக்கு மேல்.
நம்பர் கற்றுக்காங்க, நம்பர் கற்றுக்காங்க.
6 7 இந்திராணி வால் மிளகு ஜாதிபத்திரி பச்சை துணி
222 201
822 0 153 148.
5 நெய் தீபம் பூ அலங்காரம். 7 7 வந்து பிராமி அன்னாசி பூ
கீழே மிஸ்டு கால் ஆயிடும். நான் பார்த்துக்கிறேன். உங்கள் நேம்
வாசர்
மராட்டி மொக்கு சிவப்பு துணி நெய் விளக்கெண்ணெய் 6 நெய் தீபம்
பின்னாடி ரவிச்சந்திரன் போட்டு.
நாராயணன்.
விரலி மஞ்சள் அலங்காரம். 8 7 வந்து வைஷ்ணவி காஷ்மீர் மஞ்சள் மரமஞ்சள் சந்தன கலர் துணி 8 நெய் தீபம் குங்கும அலங்காரம்.
இது இந்த மேலே எழுதியிருக்கு அங்கேயும்.
9 7 2024 மகேஸ்வரி.
இல்லை, வழிபாடு மட்டும் எழுதிருங்க, தெய்வம் பொதுவாக எழுதிருங்க. அந்த மூலிகையெல்லாம் நீங்கள் போட வேணாம், அதெல்லாம் ரகசியமான விஷயம்.
ஆ ஆ சரி, ஓகே ஓகே சரி,
அது கோயிலுக்கு வரவாளுக்கு மட்டும் கிடைச்சா போதும்.
ஓகே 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 ம் சரி.
ஒன்றும் இல்லை, ஹரிகிருஷ்ண சியாமலா வராய் திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆ
இன்னைக்கு திருவிழா 6ஆம் நாள் திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆ 6ஆம் நாள் ரைட்டு.
நாங்கள் இதை எடுத்திருக்கோம், செஞ்சுருக்கோம்.
ம் ம் ம்.
வருஷா வருஷம் இது நடைபெறுகிறது. விளக்கு வழிபாடு, பூஜைகள், அன்னதானங்கள், சாப்பாடு நடைபெறுது. அப்படி ஜென்ரலாக போட்டு
இதை நம்ம எடுத்துக்கணும் சார், நம்ம தான் வச்சுக்கணுமா அதை?
ஓ சரி.
இல்லை, அது பர்சனலாக நீங்கள் எடுத்துக்கங்க.
சரிங்க, நான் சரி. அது
இதை எடுத்து குரூப்ல எல்லாம் போட முடியாது.
ஆ
இல்லை, குரூப்பில்
ஏன்னா இது
சரி சரி.
நான் வீட்டில் செய்வாங்க.
வந்து அது உங்களுக்கு பர்சனல், கோயிலுக்கு வர்றவங்களுக்கு பர்சனல்.
இந்திராணி வாத்து மிளகா.
நீங்கள் இதெல்லாம் வந்து வெளியில் ஓப்பன் பண்ணீங்கன்னு வைங்க, அதெல்லாம் வந்து தாந்திரிக பரிகாரத்தில் யூஸ் பண்ணுறது ஒரு
இதெல்லாம் வேணாம்.
ஆமாம் ஆமாம்.
ஐயா கொடுத்தது. அவங்க அனுமதி இல்லாமல் நம்ம வெளியில் கொடுக்க முடியாது.
ம் ம்.
எங்கள் கோயிலுக்காக
அதெல்லாம் பண்ண மாட்டேன்.
சரி சரி சரி.
அவங்க கொடுத்துருக்காங்க. அதை நம்ம போய் பப்ளிக்கில் போய் புஸ்தகத்தில்.
நல்லா இருக்கு.